வணக்கம் நண்பர்களே. ஒரு துக்ககரமான நிகழ்வு, அதே சமயத்தில் அதிர்ஷ்டமான நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். பதிமூணாம் தேதி ஜூலை சனிக்கிழமை அன்னைக்கு donald trump தன்னுடைய எலெக்ஷனுக்காக பென்சில்வேனியா மாகாணத்தில் பரப்புரை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. எலெக்ஷன் கேம்பெயினில் இருந்திருக்காரு. அப்போ எதிர்பாராத விதமாக அவர் எந்த மேடையில் பேசிக்கிட்டு இருக்காரோ அதுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு பில்டிங்ல இருந்து அதனுடைய கூரையிலிருந்து குண்டை அடிச்சிருக்காங்க. அதாவது துப்பாக்கியால சுட்டிருக்காங்க. அஞ்சு ரவுண்டு சுட்டிருக்காங்க அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. பல செய்தித்தாள்களில் இது வந்தாச்சு. New York Times, Washington Post, Fox News, இந்த மாதிரி பல செய்திகளில் வந்திருக்கு. இந்திய செய்தித்தாள்களையும் இந்த இது ரொம்ப பரபரப்பாக பேசப்படுது. எல்லாரும் அதை பற்றி விலாவரியாக எழுதியிருக்காங்க. யார் நின்னாங்க, யார் இது பண்ணாங்க, அதை மாதிரிலாம் எழுதியிருக்காங்க. நான் வந்து அந்த படித்த சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். மற்றவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தவிர்த்து சில விஷயங்களை அந்த இன்சிடென்ட் நடந்தது, இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா தான் அதை பற்றி படித்தேன். நிறைய படித்ததுனால அதை உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். குறிப்பாக சொல்லணும்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த யார் வந்து ஏதாவது இப்போ trump வந்து ரிப்பப்ளிகன் பார்ட்டி, ஜோ பைடன் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி. ட்ரம்ப்பினுடைய அப்ரூவல் ரேட்டிங்னு சொல்றது வந்து நாளாக நாளாக இன்க்ரீஸ் ஆகிட்டு அப்படிதான் போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயத்துல பைடனோடது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படிங்கிறாங்க. போன எலெக்ஷன்லயே பார்த்துருக்கோம் நம்ம. அதாவது ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷன் போது இதே trump, டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ஜோ பைடனுக்கும் தான் போட்டி இருந்தது. பல பேர் வந்து ஒப்பீனியன் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வெளியில வருது, அன்னைக்கு ஆனா சொல்லலை யாரும். என்ன ஒப்பீனியன் வெளியில வருது அப்படின்னா, ஒரிஜினலா பாத்தீங்கன்னாக்கா trump தான் ஜெயிச்சிட்டாரு, அதை ஏதோ வந்து சிஐஏ போன்ற பல பேர், இந்த டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் சேர்ந்து அதை ஏதோ ஒரு விதமா மகு மறைமுகமா செஞ்சு அதுல சில குழப்படிகள்லாம் செஞ்சு ஜோ பைடன் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பிரசிடென்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா பல விதங்களை நம்ம பார்த்துருக்கோம், பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த டொனால்டு ட்ரம்ப்புக்கு அவருடைய அப்ரூவல் ரேட்டிங் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்திருக்கு. இது வந்து பொறுக்காம என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய எடுத்திருக்காங்க, செஞ்சிருக்காங்க. அதை பின்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து இதுல என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் அப்படின்னு ஒரு இருபது வயது இளைஞர் தான் அவரு. அவரு தான் வந்து துப்பாக்கியால ட்ரம்ப்பை சுடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு, ரொம்ப முயற்சி எடுத்திருக்காரு எதிர்த்தாப்புல இருக்கிற கூரையில இருந்து. அப்படி அவர் செஞ்ச போது அஞ்சு ரவுண்டு அடிச்சிருக்காரு அடிச்சிருக்காரு இல்லை ஒரு அதிர்ஷ்டவசமாகத்தான் தப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க. ஏன் அப்படின்னாக்க ட்ரம்ப்பை சுத்தி Secret services அவங்களுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் இருந்திருக்கு. அவங்க எல்லாருமே இருந்திருக்காங்க. அதில் ஒரு லேடி கூட அப்படியே போய் உடனே போய் அவங்கள இது பண்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. நீங்க அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லா வீடியோலையும் வந்திருக்கு. ஆனா எல்லாரும் என்ன ஒப்பீனியன் என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய வலது காது பக்கம் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு மில்லிமீட்டர் இதுல வந்து சர்ருன்னு அடிச்சு போயிட்டு தான் அந்த இடத்துல அவருக்கு டேமேஜ் ஆகி அப்படியே காயம் ஆயிட்டு ரத்தம் அப்படியே சொட்டி இருக்கு. ரத்தம் சொட்டி மூஞ்சியெல்லாம் வழிஞ்சிருக்கு. அவர் டக்குன்னு கீழே உக்காந்துருக்காரு. எல்லாருமே அவரை உட்கார சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உடனே அப்புறமா எழுந்திருச்சு அவரை கூட்டிக்கிட்டு போறாங்க. சீக்ரெட் சர்வீசஸ் செக்யூரிட்டி பீப்புள் எல்லாருமே சேர்ந்து கூட்டு போகும்போது அப்போ அவர் வந்து கையை உயர்த்தி வீராவசனம்லாம் பேசிட்டு போயிருக்காரு. அதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது சீக்ரெட் சர்வீஸ் செக்யூரிட்டி ஒன்றும் அவரை காப்பாற்ற முடியல, அவருக்கு அதிர்ஷ்டம் தான் அவரை காப்பாத்திருக்குங்கிற மாதிரி நிறைய பேர் பதிவு போட்டிருக்காங்க ட்விட்டர்லலாம். அதை கூட நம்ம பார்க்கலாம். மேத்யூ குரூக் இருக்காங்க, தாமஸ் மேத்யூ குரூக்ஸ் வந்து இவர் வெறும் இருபது வயது இளைஞர் தான். இவருடைய பேக்ரவுண்டை டக்குன்னு உடனே எல்லாருமே நெட்டில் சர்ச் பண்ண ஆரம்பிச்சாங்க. குறிப்பா வந்து எக்ஸ் தளத்துல பார்க்கும்போது இவர் தன்னை வந்து ஒரு ஆன்டி பாசிஸ்ட் அப்படின்னு தன்னை தன்னைத்தானே அறிவிச்சிட்டு இருக்காரு. எதுக்கு சுட்டாரு, என்ன பண்ணாரு, என்னன்னு ஒரு கொஞ்சம் பேச இதுவாக இருந்ததுனாக்கா கண்டிப்பா trump உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்தாக தான் முடிஞ்சிருக்கும். ஏன்னா காதுங்கிறது ரொம்ப இதுதான், டேஞ்சர் தான். அந்த மாதிரி அவருக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வராங்க. அவர் ரொம்ப நல்லா ரெக்கவர் ஆகிறாரு வேற சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம பார்க்கும்போது பிபிசிக்கு வந்து ஒரு இன்டர்வியூ வந்து ஒருத்தர் கொடுத்திருக்காரு. ஒரு பொதுமக்கள் அங்க வந்து மக்கள் வந்து ட்ரம்ப்பினுடைய ஆதரவாளர்களா வந்த ஒருத்தரை வந்து பிபிசி இன்டர்வியூ பண்ணும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு, நான் வந்து அந்த கூரை மேல இருந்தவரை பார்த்தேன். அப்ப வந்து நான் வந்து இங்க இருக்கிற கீழே இருக்கிற செக்யூரிட்டி, இந்த சீக்ரெட் சர்வீசஸ் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ்க்கு வந்து வார்ன் பண்ணேன், யாரோ அந்த மாதிரி இருக்காங்க, அதுவும் கையில கன் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு அவருடைய இன்டர்வியூ இருக்கு, பிபிசியில சொல்லியிருக்காரு.
And watch and listen to the rally, right? We couldn't see him, but we could hear him. So we walked up, and probably five to seven minutes of Trump speaking. I'm estimating here. I have no idea, you know, but um, we noticed a guy crawling, arm, you know, bear crawling up the roof of the building beside us, fifty, fifty feet away from us. So we're standing there, you know, we're pointing, we're pointing at the guy crawling up the roof.
And he had a gun, right?
He had a rifle. We could clearly see him with a rifle.
A rifle.
Absolutely. Um, we're pointing at him. The police are down there running around on the ground. We're like, hey, man, there's a guy on the roof with a rifle. And the police were like, huh, what? You know, like, like they didn't know what was going on. You know, we're like, hey, right here on the roof. We can see him from right here. We see him. You know, he's, he's crawling. And next thing you know, I'm like, I'm thinking to myself, I'm like, why is Trump still speaking? Why have they not pulled him off the stage? I'm standing there pointing at him for, you know, two, three minutes. Secret Service is looking at us from the top of the barn. I'm pointing at that roof, just standing there like this.
And next thing you know, five shots ring out.
ஆனா அவங்க செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் வழக்கம் போல எதுவுமே ஒன்றும் சீரியஸா எடுத்துக்கவும் இல்லை, கண்டுக்கவும் இல்லை. அவங்க அப்படியே ஒதுக்கி தள்ளிட்டு போயிட்டாங்க. நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறமா தான் இப்ப இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்ததுக்கு அப்புறமா ஐயோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. இது மாதிரி சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க, ஆமா நாங்க ஒன்னு பார்த்தோம், அந்த கூரை மேல ஒருத்தர் படுத்துக்கிட்டு கன்னை கையில கன்லாம் வச்சுட்டு இருந்தாரு, நாங்க என்ன நினைச்சோம் அவங்களும் செக்யூரிட்டி சர்வீஸ் போல இருக்கு, சார்ந்தவங்க போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு தான் இருந்தோம் அப்படின்னு. இந்த குண்டடிப்பட்டதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த துப்பாக்கி சூட்டுல வந்து ஒரு அந்த பப்ளிக்கா வந்தவர் ஒருத்தர் இறந்துட்டாரு பாவம். அப்புறம் ரெண்டு பேர் காயமடைஞ்சிருக்காங்க கொஞ்சம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இந்த மாதிரி இப்போ மக்கள் சஸ் ஒரு மாதிரி சந்தேகப்பட்டு சொல்லியுமே இந்த செக்யூரிட்டி ஏஜென்ட்ஸ் ஒன்றும் பெருசா எடுத்துக்கல. சாதாரண, ஏன்னா இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப ஒரு சின்ன சந்தேகம் வந்தா கூட உடனே வந்து அதை ஒரு அலர்ட்டா எடுத்து மிகப்பெரிய லெவல்ல கொண்டு போய் அதுக்கான தீர்வுகளை கண்டுபிடிக்கணும். அதை விட்டு விட்டு இவங்க அசால்ட்டா இருந்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, ஒருவேளை இது முன்னாடியே நடக்கும்னு யூகித்திருக்காங்களா அப்படிங்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துலாம். இந்த சீக்ரெட் செக்யூரிட்டி சர்வீசஸுக்கு வந்து யாரை வந்து இப்ப அதாவது செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் கிம்பர்லி ஷெலட் அப்படின்னு ஒருத்தவங்களை அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. கிம்பர்லினே வச்சுக்கலாம் நம்ம. அந்த கிம்பர்லி அப்படிங்கிற லேடியை வந்து அவங்க சீஃப் ஆஃப் செக்யூரிட்டி சர்வீஸ், இது ஏன் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து அவங்கள அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க தான் சீஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கீழே நிறைய ஒரு ஏழாயிரத்தி எண்ணூறு சீக்ரெட் ஏஜென்ட்ஸ் இருக்காங்களாம். அவங்க கிட்ட வெல் ட்ரெயின்ட் அப்படிங்கிறாங்க அது. ஆனா எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. அதனாலதான் சந்தேகங்கள்லாம் வலுக்குது. அதுக்கு அதுல வந்து நீங்க பாருங்க, அந்த மாதிரி அவங்க வந்து இதுக்கு முன்னாடி என்ன இருந்தாங்கன்னா, பெப்சிகோ கம்பெனில சீட்டோஸ்னு அந்த இது வருதுல, அந்த இதுக்கு பாதுகாப்பு ஆளா எல்லாம் இருந்திருக்காங்க மேடம் அப்படின்னு எல்லாம் நிறைய நெட்டிசன்ஸ் எல்லாம் எல்லாம் ஓப்பனாவே நியூஸ்லயே இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க வர வர. அந்த மாதிரி ஒரு ஆளை வந்து சீஃபா போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மாதிரி கேலியும் கிண்டலுமா தான் பேசுறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த நிகழ்வை பார்க்கும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்கா வந்து எவ்வளவோ சூப்பர்மசி, அதாவது the best security அரேஞ்ச்மெண்ட்லாம் இருக்கும், ஏஜென்ட்ஸ்லாம் இருக்காங்கிற கண்ட்ரில அந்த மாதிரி ஒரு நாட்டுல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னா இது மிகப்பெரிய கேள்விக்குறி மட்டும் இல்லை, கேலிக்கூத்து அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அதை பத்தி பேசியிருக்காங்க. நிறைய பதிவுகள்லாம் போட்டிருக்காங்க. இப்ப நம்ம அடுத்ததா இது ஒரு முதல் பார்ட்டா பார்த்துட்டோம்னா அடுத்ததா எதை பார்க்க போறோம் அப்படின்னாக்க, ஜோ பைடனுக்கு வந்து அவர் ஜெயிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் கம்மி ஆகிக்கிட்டே வருது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து அவரை நீங்க இவரை வெளியில தள்ளணும், இவரை விட்டுட்டு வேற ஒரு டெமோக்ராட்டிக் ஆளை வந்து கொண்டு வரணும், பிரசிடென்ட்டுக்கு நிக்க வைக்கணும் தேர்தல்ல அப்படின்லாம் நிறைய பேர் முயற்சி செஞ்சிருக்காங்க. நிறைய பேர் ஓப்பனாகவும் சொல்லியிருக்காங்க, இல்ல இது வேறு ரொம்ப முக்கியமா இவரை வெளியில தள்ளுறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து யார் யார் பேர்லாம் அடிபட்டதுன்னா, ஒன்று வைஸ் பிரசிடென்ட் கமலா ஹாரிஸ் அவங்களுடைய பேர் அடிபட்டது. ஆனா அவங்களுடைய நிலைப்பாடெல்லாம் சரியில்லை, டெமோக்ராட்டிக் பார்ட்டிலேயே அவங்கள சப்போர்ட் பண்றதுக்கு சரியான ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அந்த கருப்பர் இனம் அப்படிங்கிற இது அதை ஒதுக்கிட்டாங்கிற அவதூறு வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஒபாமாவோட மிஷல் ஒபாமாவை கொண்டு வரதுக்கு இது பண்ணினா, அதுவும் இதுவும் அப்படியே அந்த இன பாகுபாடுல ரேசிசம்ல வந்து அது ஒன்னா ஃபிட் ஆயிடும், காம்பன்சேட் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்செல்லாம் நிறைய அடிபட்டது. அந்த மாதிரிதான் மூவும் இருந்தது. ஆனா இதுக்கு நடுவுல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒபாமா வந்து மிகப்பெரிய அளவுல திரைமறைவுல நிறைய காய்களை நகர்த்திருக்காரு இந்த பைடனை வெளியில தள்ளுறதுக்கு அப்படிங்கிற நியூஸும் நமக்கு நிறைய கிடைக்குது. இதை வந்து அவர் ஒபாமா, பராக் ஒபாமா வந்து முன்னாள் பிரதமர் அவர் தான் இருந்தார். எட்டு வருஷம், ரெண்டு டேர்ம் எட்டு வருஷம் இருந்தார் அவர். அவர் வந்து நோபல் பிரைஸ்லாம் வாங்கினார் எல்லாம். எப்பவுமே நான் ஒன்று அடிக்கடி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நோபல் பிரைஸோ இல்லை மேக்ஸசாய் அவார்டோ இது மாதிரிலாம் வந்ததுன்னா அதுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்காங்க அப்படின்னு. இங்கேயும் இந்த டீப் ஸ்டேட்டோ இல்லை சிஐஏஓ, அதாவது டெமோக்ராட்டிக் பார்ட்டியை சார்ந்தவங்களோ இருக்காங்க அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா உறுதியாகிட்டே வருது. நான் சொல்லலை, பல பேர் பல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அதை படிக்கும்போது நமக்கும் அந்த கனெக்ட் the டாட்ஸ்ங்கிற மாதிரி வருது. அது டொனால்ட் ட்ரம்ப்பை ஏன் பிடிக்காம போச்சுன்னா, அவர் ஒரு தேசியவாதியா இருக்காரு, நேஷனலிஸ்டா இருக்காரு, பேட்ரியாட்டிக்கா இருக்காரு. அந்த விசா எல்லாம் வந்து கண்ணாப்படான்னு கொடுக்கக்கூடாதுங்கிற முன்னாடியே நான் கூட சொல்லியிருக்கேன். போன எலெக்ஷன்ல அவர் வந்து தோத்ததுக்கு ஒரு மெயின் காரணமே வந்து இந்த மெக்சிகோல இருந்து வந்த ரெஃப்யூஜிஸ் தான், வந்த அகதிகள் தான் வந்து அவங்க வந்து அப்படியே ஒரு பிளாக்கா வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு ஜோ பைடனுக்கு ஓட்டு போட்டது. அதுக்கப்புறம் நிறைய இப்போ தேர்தல் தில்லுமுள்ளுகள்லாம் நிறைய பண்ணி ஜெயிக்க வச்சாங்க அப்படிங்கிறதெல்லாமே நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ஆக மொத்தம் ட்ரம்ப்பை வந்து பல விஷயம், அவர் வந்து இந்த மெக்சிகோக்கு வந்து பெரிய வால் கட்டி எல்லாத்தையும் தடுக்கணும், இந்த மாதிரி உள்ள வர விடாம பண்ணணும் அப்படின்லாம் வேற பேசியிருக்காரு. அதனால வேற இது அவர் வந்து எப்பவுமே லோக்கல்ல தான் மேனுஃபேக்சர் பண்ணணும், சைனா மேல ஏகப்பட்ட டாரிஃப் போடணும், அவங்க இருந்து அங்கேருந்து வந்து பொருட்கள் வந்து அமெரிக்காக்குள்ள இம்போர்ட் வரக்கூடாது, இது மாதிரி எக்கச்சக்கமா நிறைய பேசியிருக்காரு. அவர் நாட்டுக்காக பேசியிருக்காரு. அவர் ஒரு தேசியவாதி அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லவும் சொல்றாங்க. ஆனா என்னன்னா ஒரு அவசர கொடுக்க கொஞ்சம் இதுவா டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பேசிடுவாரு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இது பக்கம் இருக்கும்போது இந்த ஒபாமாவோட விஷயத்த திரைமறைவுல நிறைய காய்களை நகர்த்திருக்காரு அப்படிங்கிறது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் ஒபாமா வாயை மூடிக்கிட்டு சைலண்டா எதுவுமே டைட் லிப்டு அப்படிங்களா அந்த மாதிரி அவர் உட்காந்துருக்காரு. ஆனா அவருக்கு கூட இருக்கிறவங்க வந்து இப்ப ஹாலிவுட் நடிகர் ஒரு ஜார்ஜ் க்ளூனி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஒபாமா செய்யறதெல்லாம் கரெக்ட் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் வந்து நியூயார்க் டைம்ஸ்ல வந்து ஒபாமா வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காரு, ஓப்பன் ஹெட் அப்படின்வாங்க. அதுல வந்து ஜோ பைடன் வந்து நிறைய சரியில்லை, அவரை கேண்டிடேட் அவரை மாத்தணும், அவர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஜார்ஜ் க்ளூனி இந்த ஹாலிவுட் ஆக்டர் வந்து அவர் சப்போர்ட் பண்ணியிருக்காரு. இதற்கு அப்புறமா இன்னொரு என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்க, எம்எஸ்என்பிசி அப்படின்னு ஒரு ஊடகம் இருக்கு, அந்த வீடியோ ஊடகம் தான். அதுல வந்து ஜோ ஸ்கார்பரோ அப்படின்னு ஒரு பிரசன்டர் இருக்காரு, அவர் தான் அதாவது ஆங்கர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து என்ன பண்ணுவார்னா மார்னிங் ஜோ அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாரு. இது வந்து ஜோ பைடனுக்கே ரொம்ப பிடித்த நிகழ்ச்சின்னு அவர் அவர் சொல்லியிருக்காரு வேற. அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, நடக்கிற காரியங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒபாமா திரைமறைவு வேலையில பண்றது இந்த ஜோ பைடனை வந்து டெமோக்ராட்டிக் கேண்டிடேசி அதுல இருந்து கம்ப்ளீட்டா அவர் ஒதுக்க வேண்டியதுக்காக திரைமறைவு காய்கள்லாம் ரொம்ப சீரியஸா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னு ஃபாக்ஸ் நியூஸ் அப்படிங்கிற ஒரு டெலிவிஷன் நியூஸ் அவங்க வந்து இதுவும் போட்டிருக்காங்க. ஆன்லைன் நியூஸ் ஏஜென்சியும் இருக்கு. ஃபாக்ஸ் நியூஸ் ரொம்ப ஃபேமஸ் அது. அதுல வேற இந்த மாதிரி நியூஸ் பாக்குறோம் நம்ம. இதுல தவிர இன்னொன்னு என்ன பாயிண்ட் பாக்குறோம் அப்படின்னாக்கா, ஒபாமாவை சேர்ந்த ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க. அவங்க வந்து தங்களை ஒபாமா ப்ரோ அப்படின்னு கூப்பிட்டுக்கிறாங்க. ஒபாமா ப்ரோ அப்படின்னு கூப்பிட்டுக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா, பல ஊடகங்கள் அப்புறம் ஓப்பனா பேசுறது, குழுக்கள்ல பேசுறது, இந்த மாதிரி நிறைய பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, ஒபாமா ஜோ பைடனை பத்தி சொல்லியிருக்கிற முக்கியமான விஷயமான அவருடைய சிந்தனைகள், செயல்கள், அதாவது மூளை பொறுத்து செயல்படக்கூடியதெல்லாம் ஆஹ் ஒரு கேள்விக்குரியதாவே இருக்கு. அது ஒரு ஹெல்தி ஆட்டிடியூடாவே இல்லை பைடனுக்கு. அந்த சமயத்துல அவர் வந்து பிரசிடென்டா திருப்பி எலெக்ட் ஆகிறது வந்து சந்தேகம்தான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒபாமா குரூப், ஒபாமா ப்ரோ அந்த குரூப் வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வேற நியூஸ் வந்திருக்கு. இது த அதெல்லாமே இருக்கு உங்களுக்கு எல்லாமே. நான் வந்து சோர்சஸ் வழக்கம் போல காமிச்சிட போறேன் எல்லாத்தையும், நீங்களே பார்க்கலாம் அதை. அந்த மாதிரி அவங்க சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிய வந்து ரஷ்ய அதிபர்னு சொல்லியிருக்காரு, ரஷ்ய அதிபர் புட்டினை வந்து அமெரிக்காவின் வைஸ் பிரசிடென்ட்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய உளறி கொட்டியிருக்காரு. அது தவிர என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் அப்படியே வந்து ஒரு ஏதோ மீட்டிங்ல இருக்கும்போது அவர் பாட்டுக்கு நடந்து எங்கேயோ போயிட்டு இருக்காரு. உடனே கூட்டத்துல கூட்டத்துல இருக்கிறத விட்டுட்டு ஒரு அப்படியே எங்கேயோ போயிட்டு இருக்காரு. அப்ப வந்து செக்யூரிட்டி போட்டுலாம் அவர் வேற திருப்பி கூட்டு வராங்க. அங்க இல்லைங்க, இங்க கூட்டம் இங்க நடந்துகிட்டு இருக்கு, இங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி அவர் வந்து தன்னுடைய புத்தி வந்து ஒரு சரியான விதத்துல சிந்தனை செய்யாம, நடக்காம, நடத்தை இல்லாம இருக்கிறத வந்து நிறைய இடத்துல பா நம்மளே பார்த்துருக்கோம். அவங்க அதை சுட்டி காமிச்சு ஒபாமா வந்து இது சரி கிடையாதுங்கிற மாதிரி திரைமறைவு க வேலை நிறைய பண்ணியிருக்காருங்கிறத எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இப்ப வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, நெட்டிசன்ஸ் எல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க. அதாவது குறிப்பா வந்து நான் சொல்றது வந்து முக்கியமான ரெண்டு விஷயத்தை பத்தி நான் சொல்ல போறேன். இந்த நெட்டிசன்ஸ் வந்து எக்ஸ் தளத்துல பதிவு போட்டிருக்காங்க. அந்த பதிவையும் உங்களுக்கு இந்த ஸ்கிரீன்ல காமிக்கிறேன் நான். அதுல வந்து குறிப்பா ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்க, ரிபப்ளிக்கன் பெர்னி தாம்சன் அப்படி அவர் வந்து chairman of the house and some other members like Schumer, இவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஜனவரியிலேயே the டொனால்டு ட்ரம்ப்புக்கு கொடுக்கக்கூடிய செக்யூரிட்டி, சீக்ரெட் சர்வீஸ் செக்யூரிட்டி இருக்கு இல்லையா, அந்த செக்யூரிட்டி அமைப்பை இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இங்க வந்து இந்தியால வந்து இப்ப இசட் பிளஸ் செக்யூரிட்டி இது மாதிரிலாம் நிறைய செக்யூரிட்டிஸ் இருக்கு. அதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பதவி போயிடுச்சுன்னா அந்த செக்யூரிட்டியை கொஞ்சம் கொஞ்சமா குறைப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல எடுத்துருவாங்க, இனிமே வந்து இவருக்கு ஒன்றும் ஆபத்து கிடையாது, அச்சுறுத்தல் கிடையாதுன்னு போது எடுப்பாங்க. அது மாதிரி இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இவருக்கு அச்சுறுத்தல் இருந்த போதுமே இந்த ரிபப்ளிகன் பெர்னி தாம்சனும் ஷூமரும் என்ன பண்ணிருக்காங்க, இந்த செனட்ல வந்து இந்த டொனால்டு ட்ரம்ப்புக்கு கொடுத்துட்டு வர செக்யூரிட்டிய நிறுத்திடணும், வித்ட்ரா பண்ணிடணும் அப்படின்னு ஒரு பில்லு பாஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த பில்ல அதாவது இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. அது ஏதோ காரணத்தினால, என்ன காரணத்தினாலன்னு தெரியல, ஆனா பாஸ் ஆகல. அதனாலதான் வந்து இப்ப வந்து அந்த செக்யூரிட்டி இருந்திருக்கு. சரி, அவங்க வந்து செக்யூரிட்டி எடுக்கணும்னு சொன்னது எதுக்காக அப்படின்ற இன்னுமே கேள்விகள்லாம் வரப்போகுது. அப்படியே கொடுத்திருந்தாலும் அந்த செக்யூரிட்டி ஏன் வந்து திறமையான செயல்பாடு இல்லை அப்படிங்கிற கேள்வி வரப்போகுது. இந்த மாதிரி ஒரு லேடி, அதுவும் வந்து பெப்சி கம்பெனில வந்து சீட்டோஸுக்கு காவல் காத்துக்கிட்டு இருந்தவங்க லேடியை பிடிச்சி நீங்க வந்து சி சீஃபா போட்டிருக்கீங்கன்னு, அதுலயும் வந்து அங்க ஒரு பர்டிகுலரா பாத்தீங்கன்னா ட்ரம்ப்பை வந்து டக்குன்னு முன்ன வந்து இது பண்றது வந்து ஒரு லேடியா தான் இருக்காங்க. எந்த மாதிரி செக்யூரிட்டி இந்த அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் இருக்கு ஒன்னும் புரியலன்னு பல பேர் இதுல பல விதமா பாக்குறாங்க. ஒபாமா வாய மூடிக்கிட்டு இருக்கிறது வந்து பல சந்தேகங்களை கிளப்புது அப்படிங்கிறதையும் நிறைய பேர் ட்விட்டர்ல போட்டிருக்காங்க. இந்த மாதிரிலாம் நிறைய வந்திருக்கு. யார் மேல சந்தேகத்தினுடைய சுட்டு விரல் போகுது அப்படிங்கிறது வந்து யூகிக்கத்தான் முடியுதே தவிர யாரும் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த நேரத்துல வந்து இது மாதிரி ஒரு ட்வீட் ஒருத்தர் போட்டிருக்காரு, ஒரு எக்ஸ் தளத்துல அவர் எழுதியிருக்காரு, பதிவிட்டிருக்காரு. இதுக்கு அப்புறமா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா, நீங்க வந்து இந்த டெமோக்ராட்ஸ் இருக்காங்கல்ல, ஓயாம பொய் பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அதுல முக்கியமான ஒரு பொய் என்ன அப்படின்னாக்க, donald trump மட்டும் எலெக்ட் ஆகி ஆட்சிக்கு பிரசிடென்டா வந்துட்டா கான்ஸ்டிடியூஷனை மாத்திருவாரு, இந்த டெமோக்ரட்டி இந்த கண்ட்ரியினுடைய டெமோக்ரஸியை அழிச்சிடுவாரு. என்ன இதே மாதிரி டோன் இந்தியாவிலையும் வந்ததுன்னு நினைச்சு பார்க்க தோணுது இல்ல, தோணத்தான் தோணும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி, ரெண்டு இடத்துலயும் ஒரே மாதிரி தான் இருக்கு. தேசியவாதிகள் இல்லையா, அப்படித்தான் இருக்கும். அந்த டோன் அதே மாதிரி தான் இங்கேயும் அதே மாதிரி தான் சொன்னாங்க. இன்னைக்கும் வந்து கையில புஸ்தகத்தை தூக்கிட்டு ஒரு சின்ன காப்பியை தூக்கிக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் வந்து அனுராக் தாக்கூர் எம்பி, பிஜேபி எம்பி வந்து இதுல வந்து எத்தனை பக்கம் இருக்குன்னா அது உங்களுக்கு தெரியுமா, படிச்சிருந்தா தானே தெரியும் அப்படின்லாம் பார்லிமெண்ட்லேயே கொஸ்டின் எழுப்பினாரு. இங்கேயும் அது மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ அங்கேயும் அதே மாதிரி பரப்புரை பண்ணிருக்காங்க இந்த டெமோக்ராட்ஸ் வந்து. அதாவது ஜோ பைடனுடைய ஆட்கள் வந்து trump வந்தாக்க டெமோக்ரஸி போயிடும், இது கான்ஸ்டிடியூஷனை ஒழிச்சிடுவாரு, சர்வாதிகாரம் வந்துரும், அப்படி இப்படின்னு இது வந்து ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து இது ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இன்னொருத்தர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, இந்த மாதிரி துப்பாக்கி சூடு, கலவரங்களை உண்டு பண்றது, இதெல்லாம் செஞ்சாக்கத்தான் இந்த ட்ரம்ப்னுடைய ஆதரவாளர்கள் வந்து பொதுக்கூட்டத்துக்கே வராம தவிர்ப்பாங்க அப்படின்னு இது பயமுறுத்துறதுக்காக இதை பண்ணிருக்காங்க. ஆனா நாங்க யாரும் பயப்பட மாட்டோம், நாங்க வருவோம் அப்படின்னு. இதுக்கு அடுத்தது அவருக்கு அடுத்தது இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி கன் கல்ச்சர் அமெரிக்கால இருக்கிறது, கிரிமினல்ஸ் ஜெயில இருந்து வெளியில விடுறது, அவங்களுக்கு ஒரு வாழ்வு உண்டு, they also have a life இங்க ஒரு ஜட்ஜு சொன்ன மாதிரி தான் அது. அவங்க அந்த மாதிரி இருக்கிறது. அந்த கிரிமினல்ஸ் வெளியில விட்டீங்கன்னா அவங்க இன்னும் மேல கிரைம் தான் பண்ண போறாங்க, அவங்க ஒன்னும் திருந்தி பெருசா வந்துட போறது இல்ல. அந்த மாதிரியும் சில பேர்லாம் சொல்லியிருக்காங்க. இது இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் பதிவு போட்டிருக்காங்க இருக்கா. இதை தவிரங்க இப்ப வந்து நிறைய சிமிலாரிட்டி பாருங்க. சரி, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, அமெரிக்கால இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எந்தெந்த மாதிரி எல்லாம் பதிவிட்டு இருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா அதிர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னா இங்க இந்தியால எலெக்ஷன் போது எந்தெந்த மாதிரி பதிவுகள் வந்ததோ, ஈவன் வந்துகிட்டு இருக்கு இன்னமும், அதே மாதிரி பதிவுகளை தான் அவங்களும் போட்டிருக்காங்கிறதுக்கு உதாரணம் ரெண்டு மூணு உதாரணம் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல வந்து சிஎன்என் எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. Secret services rushes off the stage Trump after fall அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது ட்ரம்ப்ப வந்து சடுதியில் அங்கிருந்து தள்ளி கொண்டு போய் விட்டாங்க, அவர் கீழே விழுந்துட்டாரு அப்படின்னு. துப்பாக்கியால சுடப்பட்ட நிகழ்வை பத்தி பேசல சிஎன்என் இந்த மாதிரி. அடுத்தது பாருங்க, New York Times, Trump rushed off the stage after chaos in the meeting. Trump வந்து விரைவாக அங்கிருந்து நகர்த்தப்பட்டார், ஏன்னா பொதுக்கூட்டத்துல வந்து குழப்பம் விளைந்தது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து Washington Post, Trump escorted away after loud noise. மிகப்பெரிய சத்தம் வந்ததுக்கு அப்புறமா ட்ரம்ப்பை வந்து தனியா கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க, வாஷிங்டன் போஸ்ட். அதுக்கப்புறம் இன்னொன்னு இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். எம்எஸ்என்பிசி அவங்க என்ன சொல்றாங்க, Secret Service Trump is safe after popping sounds at the rally. என்ன, யாராவது ஒரு நாலு பேரு, நாலு மிகப்பெரிய பிரபலமான பத்திரிகைகள், ஒருத்தர் கூட குண்டு துப்பாக்கியால வெடிச்சுது அதால சுடப்பட்டார் அத நியூஸே இல்லை. ஏன்னா சுடப்பட்ட துப்பாக்கியால சுடப்பட்டார் trump அப்படின்னு சொன்னாங்க, அவருக்கு சிம்பதி வந்துருமா? நியூஸ் அப்படியே பைடனுக்கு சாதகமா மாத்துறாங்க. யாரு மாத்துறாங்க? சிஐஏ மாத்துதா? டீப் ஸ்டேட் மாத்துதா? ஏன் சந்தேகம் வராது? இல்ல நான் முன்னாடி சொன்னேன் திரைமறைவுல வேலை செய்யறாருன்னு, அவரு சொல்லி இது மாதிரி பண்றாங்களா? இங்க என்ன நடந்ததோ அதே தான் அங்க நடந்தது. Exactly similar. பேரு தான் இங்க நரேந்திர மோடி, அங்க donald trump, அவ்வளவுதான் டிஃபரன்ஸ், அவ்வளவுதான். இங்க பாஜக கட்சி ஆர் என்டிஏ கூட்டணி, அங்க ரிபப்ளிகன் பார்ட்டி. ஆனா நேரேட்டிவ்ஸ் எல்லாமே ஒன்னா ஒத்து போகுது. இதுதான் நான் கவனிச்சது. அதனாலதான் உங்க கூட ஷேர் பண்ணணும்ன்றத. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அவருக்கும் இந்த மாதிரிதான் துப்பாக்கியால சுடப்பட்டு கழுத்துல குண்டு பதிஞ்சிருச்சு, அப்படியே பெருசா கட்டு போட்டுட்டு இருந்தார். அறிஞர் அண்ணா போய் அவரை பார்த்தாராம். பார்த்துட்டு வந்து, தம்பி இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அவர் அவர் வந்து எம்ஜிஆர் வந்து அண்ணா கிட்ட வருத்தப்படுறாங்க, என்னால வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர முடியாம இப்படி படுத்துட்டேனே, என்ன மன்னிச்சிடுங்க அண்ணா அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாராம், தம்பி நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு, போட்டோ எடுங்க அப்படின்னு. அப்படியே அந்த கட்டோட போட்டோ எடுது. இப்ப அதே மாதிரி அமெரிக்கால இருக்கிற நெட்டிசன்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பலரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பைடனையும் ட்ரம்ப்பையும் கம்பேர் பண்றாங்க. பைடன் ஒரு பிளேன்ல ஏறி போது தடுக்கி தடுக்கி விழறாரு, புடிச்சுக்கிட்டு ஏறுறதுக்கே அவ்வளவு கஷ்டம். அந்த துப்பாக்கி சூட்டுக்கு அப்புறமா நீங்க பாத்தீங்கன்னா கையை உயர்த்தி, அது பின்பக்கம் வந்து அமெரிக்க கொடி வேற பறந்துகிட்டு இருக்கு, கையை உயர்த்தி காட் பிளஸ் அமெரிக்கா அப்படிங்கிறாரு. இந்த ஒரு போட்டோ போதும். இப்ப வந்து எல்லாருமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, trump தன்னோட தன்னுடைய வெற்றியை உறுதி செய்து விட்டார் அப்படிங்கிறாங்க, ஷியோர் விக்டரி அப்படிங்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. டெமோக்ராட்ஸ்ல வந்து இவங்க தப்பு செஞ்சுட்டாங்கன்னு பல டெமோக்ராட்ஸே நிறைய பேர், அவங்களும் நெட்டிசன்ஸ். நான்லாம் ஹார்டு கோர் டெமோக்ராட், நான் வந்து ஜோ பைடனுக்கு தான் போட்டேன், ஒபாமாவுக்கு போட்டேன். ஆனா இப்ப வந்து அவங்க பண்ணிருக்கிற பிளண்டரை பார்த்தாக்க, நீ என்ன வேணா பண்ணு, அரசியல் ரீதியா நீ வந்து களத்துல வந்து பேசு செய்ய என்ன வேணா செய்ய, ஆனால் இப்ப வந்து இவங்க செஞ்சிருக்கிறத பார்த்தா நான் இனிமே ரிப்பப்ளிக் ட்ரம்ப்புக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிங்கிறாங்க. இதுல குறிப்பா லேடிஸ் நிறைய பேர் அந்த மாதிரி நெட் நெட்ல பதிவு பண்ணிருக்காங்க. இது இருக்கு. இங்க வந்து சின்னதா ஒரே ஒரு கொசுறு விஷயம், அதோட இதை இதை முடிச்சுக்கலாம். அது என்னன்னா, இன்னையில இருந்து நாற்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வு. இஸ்கான் உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த இஸ்கான் வந்து பூரி ஜெகநாத், அதாவது பிரபுபாத தத்தா அப்படிங்கிற ஒரிசாக்காரர் தான். அவர் வந்து பூரி ஜெகநாத் மேல ரொம்ப பக்தியோட இருக்கிறவர். அவர் ஆரம்பிச்சதுதான் இந்த ISKCON, International Society of Krishna Consciousness அப்படின்னு. அதனுடைய ரத யாத்திரையை நியூயார்க் சிட்டியில பிப்த் அவென்யூ அப்படிங்கிற இடத்துல ரத யாத்திரை நடத்துறதுக்கு விருப்பப்பட்டாங்க. கிருஷ்ணதாஸ் அப்படிங்கிறவர் தான் அதை முன்னெடுத்து செஞ்சாரு. அப்ப பண்ணும் செய்யும் போது அவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, பிப்த் அவென்யூல ரத யாத்திரை அதாவது பிப்த் அவென்யூ அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸ். அங்க வந்து எந்த விதமான பொதுக்கூட்டமோ இல்ல ப்ரொசஷனோ விடமாட்டாங்க, பர்மிஷனே கிடைக்காது. ஆனா கிடைச்சது. அது ஒரு செயல், தெய்வ செயல்னு வச்சுக்கோங்க. அடுத்ததா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ரதத்தை அங்கேயே செய்யணும், உடன்ல செய்யணும் அப்படின்ட்டு அதுக்கு ஒரு இடம் தேடி இருக்காங்க. அங்க வந்து ஒரு ரயில்வே யார்டு இருந்திருக்கு அந்த நியூயார்க் சிட்டி பக்கத்துல, அந்த பிப்த் அவென்யூ பக்கத்துல. உடனே அங்க போய் அந்த ரயில்வே கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து இந்த பர்மிஷன் வந்து இல்ல, இதை கொடுக்க முடியாது, ஏன்னா இதை donald trump அப்படின்னு ஒரு ரியல் எஸ்டேட் டெவலப்பர் வாங்கிட்டாரு, அவரும் அவரை கூட சேர்ந்து ஒரு நாலஞ்சு பேர் வாங்கிட்டாங்க அப்படின்னு. அடாடா இது என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு விடாம என்ன பண்ணிருக்காங்க, விடன் தொடன்னு சொல்லிட்டு மகா பிரசாத் அப்படிங்கறத எடுத்துக்கிட்டு, பிரசாதம் எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு டீடைலா ஒரு லெட்டர் எழுதி, நாங்க இந்த மாதிரி இஸ்கான்ல இருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்னுடைய செக்ரட்டரி போய் பார்த்து அவங்க கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த trump செக்ரட்டரி வந்து சிச்சா இதெல்லாம் நான்சென்ஸ், trump இந்த லெட்டர் பார்க்க கூட மாட்டார், டஸ்ட்பின்ல போட்டுருவாரு அப்படி இப்படி இருந்தாலும் நீங்க கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க, என்னுடைய கடமை வந்து நான் ஒதுக்க கூடாது, அவரு தான் ஒதுக்க முடியும், அவர் வேண்டாம்னு சொன்னாக்க அதனால அவர்கிட்ட கொடுக்கறத கொடுத்துறேன், அதுக்கப்புறம் பாருங்க அப்படின்னு சொல்லி. அதாவது சரி, கடவுள் விட்ட வழி, கிருஷ்ணர் விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டாங்க. இது உண்மையா நிகழ்ந்தது. இது நீங்க ரெஃபர் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் ஒரு மூணு நாள் கழிச்சு அதே செக்ரட்டரி மேடம் வந்து போன் பண்ணிருக்காங்க, அந்த கிருஷ்ணதாஸ் கிருஷ்ணாதாஸ் இந்த மாதிரி trump உங்களை பார்க்கணுங்கிறாரு, ஒத்துக்கிட்டாரு, ரொம்ப குஷியில சொல்லியிருக்காங்க. அது போன உடனே என்ன பண்ணிருக்காரு, என்னன்னு தெரியாது, நான் உங்க லெட்டர் கொடுத்தேன், அவர் அந்த மகாபிரசாதை எடுத்து செஸ்ட் கொஞ்சோண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல வந்து சொல்லிட்டாரு, very good, yes, why not அப்படிங்கன்னு சொன்னாரு, ஏன் செய்யக்கூடாது, செய்யட்டுமே அப்படிங்கிறாங்க. அது ஒரு பெரிய சவாலா இருந்தது. அது பெரிய இது ஒண்ணா ரொம்ப போற்றி புகழ்ந்தாங்க அப்படின்னு. அதுக்கு அடுத்தது வந்து உடனே போலீஸ் கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அந்த போலீஸ் ஆபீசர் வந்து என்ன இந்த மாதிரி எல்லாம் கேக்குறீங்க, பிப்த் அவென்யூல ப்ரொசஷன் எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னாராம். சரி நீங்க எதுக்கு நாளைக்கு வந்து பாருங்க அப்படின்னாராம். உடனே கிருஷ்ணதா கிருஷ்ணாதாஸ் தான் போகணும், அவர் தான் போய் பார்த்திருக்காரு. அவர் சொன்னாரு why not அப்படின்னு அவரும் சொன்னாராம். சோ ரத யாத்திரை நடந்தது. Trump சுடப்பட்ட அன்று ஒன்பதாம் நாள் ரத யாத்திரை பூரி ஜெகநாத்துக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.